திருப்பாவை ஐந்தாவது பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயைக் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூ மலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் பஞ்சம பாசுரம். மாயாவிகு உத்தர் மதுரா குமாரு பரிசுத்தம் ஹொய மகா யமுனா நதி கெட்டர் ஹத்தகா గొల్లరు కులము అవతార్ ಕೆರೆ ದೀಪ ಜ್ಯೋತಿಗು ಮಾಯ್ ಪೋಡುಕ್ ಧನಂ ಖಡಿದಿಯೆ தாமோதரனுகு பரிசுத்திகன் அமேவி பவித்ர பூன்లు கள்ளி அச்சரான்கில்லி தோன்போர் கௌலி முன்னும் தக சிந்தனான் பௌர்லத் தெரே பாவனஸ்கின் ஹித ஹுயி ஃபல்ல ஹோஞ்சான் பாவன் மெள்ள அகினும் பட தூளி ஹோனாகிவோ.